வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Tamil movie first review, Tamil படங்களின் முதல் பார்வை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் வந்து Rekka. இன்றைக்கி மொத்தம் பார்த்திங்கன்னா மூணு படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. தொடர்ந்து நாலு நாள் லீவ் விட்டதால் மூணு படத்தையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற படம் Rekka. மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி நடித்து வெளிவந்திருக்க படம். படம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, கமர்ஷியலாக இருக்குது. விஜய் சேதுபதி இதுக்கு முன்னாடி நடித்த படத்தை விட இந்த படத்தில் ரொம்ப அருமையாக வெளுத்து வாங்கியிருக்காரு. தேட்டரில் அனல் பறக்குதுங்க. மனுஷன் எந்த ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் பிரித்து மேயறாருங்க. படம் செமையாக இருக்குது. தேட்டரில் தான் நீங்கள் போய் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். வேறு எங்கே பார்த்தாலும் வேலைக்கு ஆகாது. படத்தில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி மேனன் ஹீரோயினியாக பண்ணியிருக்காங்க. மிருதன் படத்துக்கு அப்புறமா இந்த படத்தில் ஒரு மாடர்னான ரோலாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காமெடியும் நல்லா பண்ணியிருக்காங்க. பாடல் காட்சிகளும் நல்லா நடிச்சிருக்காங்க. நல்லா கொஞ்சம் அழகாகவும் இருக்காங்க அந்த படத்தில். எல்லா படத்தையோட இந்த படத்தில் இன்னும் அழகாக இருக்க மாதிரி இருக்காங்க லக்ஷ்மி மேனன். அவங்க ஆக்டிங் சொல்லவே தேவையில்ல, நல்லா பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காமெடி ரோலில் பார்த்தீங்கன்னா சதீஷ் பண்ணியிருக்காரு. அவர் வந்து இதுக்கு முன்னாடி நடித்த படம் எல்லாமே ஹிட்டு தான். எந்த படமும் எந்த படத்துக்கும் அவர் வந்து இந்த படம் வந்து சளைக்காத படம் இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்கார். திரும்பவும் இந்த படத்துலையும் நல்லா பண்ணியிருக்கார் மனுஷன். தேட்டருக்கு போனால் கண்டிப்பாக உங்கள் வயிறு வலிக்கிறது வந்து உறுதியான ஒரு விஷயம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டி இமான் வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. படத்தில் மொத்தத்தில் எல்லா பாட்டுமே நல்லா தான் இருக்குது. பேக்ரவுண்ட் மியூசிக் பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணியிருக்காரு. எப்படி சொல்கிறது, இதுக்கு முன்னாடி பண்ண படத்தோட இந்த படத்தோட ஒரு நல்ல ஒரு எஃபெக்டை வந்து இந்த படத்தில் போட்டிருக்காரு. வாழ்த்துக்கள் டி இமான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டைரக்டர் பார்த்தீங்கன்னா ரத்தினம் சிவான்னு சொல்லிட்டு டேரக்டர், புது டேரக்டர் தான் போட்டிருக்கு. ஒரு விஜய் சேதுபதி விஜய் சேதுபதி மாதிரி ஒரு பெரிய ஆள் ஆள் வந்து திரும்ப வந்து ஒரு புதுமுக இயக்குனருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காருன்னா அது ரொம்ப பெரிய விஷயம். அந்த வாய்ப்பை வந்து கரெக்டாக பயன்படுத்தியிருக்காரு இந்த ரத்தின சிவா. நல்லா பண்ணியிருக்காரு. இவருக்கு வந்து அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நடிகர் கூட தான் இவர் வந்து திரும்ப டைரக்ஷனில் போய் இறங்குவார்னு நினைக்கிறேன். அந்தளவு நல்லா பண்ணியிருக்காரு. மொத்தத்தில் படம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. எப்படி சொல்கிறது, கொடி பறக்குதோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக இந்த Rekka கண்டிப்பாக பறக்கும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. இப்படிக்கு உங்கள் வடக்குப்பட்டி ராமசாமி. நன்றி.